வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி ரோட்டில் குலசேகரப்பட்டினத்துக்கு அடுத்து மணப்பாடுன்னு ஒரு மீனவ கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பீச் ஓரமாக ஒரு சர்ச் இருக்குது, லைட் ஹவுஸோட சர்ச் இருக்குது. புதுசாக வர்றவங்க எல்லாருமே அந்த சர்ச்சு பக்கத்தில் உள்ள லைட் ஹவுஸ் சர்ச் மட்டுமே பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கும் பின்னாடி உள்ள ஒரு குகை கோயில் ஒன்று பீச் ஓரமாக அழகாக இருக்குது. அதைத்தான் இப்போ காமிக்க போகிறேன் இந்த வீடியோவில். உள்ளே இறங்குனா நுரக்கல் மாதிரி ஒரு குகை இருக்குது. கல் பார்த்தால் நுரக்கல் மாதிரி இருக்குது, நுர மாதிரி தான் இருக்குது அந்த கல். அப்படி உள்ளே போனால் ஆங்கிலேயர்கள் எந்தெந்த வருஷம் இங்கே வந்து இதை வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் அப்படி குகை மாதிரி உள்ள சுரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு உள்ள ஒரு நீரூற்று இருக்குது. முருகன் கோயிலில் நாழிக்கிணறு நீரூற்று மாதிரி இந்த குகைக்கு உள்ளேயும் ஒரு நீரூற்று நல்ல தண்ணியாக இருக்குது. இதுக்குன்னே ஒரு ஊழியர் நியமிச்சிருக்காங்க. அவங்க வேணும்னா நம்ம கூப்பிட்டு திறந்து வேணால் பார்க்கலாம். இப்படி கடல் அழகையும் பாருங்கள், அழகாக இருக்கும். அப்படியே அதுக்கு மேலே வந்தோன்னா உள்ள ஒரு நீரூற்று சொன்னோம்ல, அது மேலே வரைக்கும் இருக்குது. மேலே ஆனால் போட்டு சேஃப்டியாக அடைச்சி வச்சுருக்குறாங்க. மேலே குப்பெல்லாம் உள்ளே போட்டிருந்தாங்கன்னு சேஃப்டியாக அடைச்சி வச்சுருக்குறாங்க. இது வர்ற சுற்றுலா பயணிகள் மேக்ஸிமம் இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த சர்ச்சோடு பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. இந்த கோயிலுக்கு மேலே ஒரு கண்ணா கண்காட்சி கண்ணாடி குகை மாதிரி ஒன்று வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் அந்த நீரூற்று, நல்ல தண்ணி நீரூற்று. கீழே சொன்னோம்ல, அதே இது மேலே வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அது குகை கிணறு, புனித நீர் ஊற்று. இதை வந்து மேலே இருந்து பார்க்குறவங்க இந்த குப்பை எதுவும் வீசியிருந்தாங்கன்னு சேஃப்டியாக அடைச்சி வச்சுருக்குறாங்க. புதுசாக வர்றவங்க இந்த பீச் ஓரமாக உள்ள இந்த கோ கோயிலும் பாருங்கள், நல்லாயிருக்கும்.